பழந்தமிழர் அளவை முறைகள் பகுதி 2. பெய்தல் அளவு. நெல் முதலியவற்றை படி மரக்கால்களில் சொரிந்து அளப்பது பெய்தல் அளவை. 300 நெல் ஒரு செவிடு, 5 செவிடு ஒரு ஆழாக்கு, 2 ஆழாக்கு ஒரு உழக்கு, 2 பதக்கு ஒரு தூணி, 5 மரக்கால் ஒரு பறை, 80 பறை ஒரு கரிசை, 96 படி ஒரு கலம், 120 படி ஒரு பொதி. ஒரு படிக்கு அவரை 1800, மிளகு 12,800, நெல் 14,400, பயறு 14,800, அரிசி 38,000, எள் 115,000. நீட்டல் அளவை. இது வழியளவை, இந்த டிஸ்டன்ஸ். 4 முழம் ஒரு பாகம் இல்லை தண்டம்னு சொல்கிறோம். 2000 தண்டம் ஒரு குரோசம், 2.25 மைல். 4 குரோசம்னா ஒரு யோசனை. 7.5 நாழிகை வழி ஒரு காத தூரம். 4840 சதுர கெஜம் ஒரு ஏக்கர். 436 குழி ஒரு ஏக்கர். 5 பர்லாங்கு ஒரு கிலோமீட்டர். 8 பர்லாங்கு ஒரு மைல். நாணயம். ஒரு பல் 0.9 உளுந்து, 8 பல் ஒரு செங்காணி, 64 பல் ஒரு காணா பொன். ஒரு ரோமானிய தினாரியம் 2 காணா பொண்ணுக்கும் ஒரு செங்காணிக்கும் கொடுத்து வர்த்தகம் செய்யப்பட்டது அந்த காலத்தில். 12 பைசா ஒரு அணா, 16 அணா ஒரு ரூபாய், 1 அணா 3 துட்டு, காலணா முக்கா துட்டு, 4 அணா 25 பைசா, 8 அணா 50 பைசா. பணங்கிறது வெள்ளிக்காசு, துட்டுங்கிறது செப்பு காசு. சார்த்தல் அப்படிங்கிற அளவு முறை. சுரம், ஒலி, நிறம், உரு முதலியவற்றை அதை கூறி இப்படி இதை போல என்று ஒப்பிட்டு தான் அந்த காலத்தில் அளந்திருக்காங்க. இதுதான் சார்த்தல் அளவை ஆகும். தெரிப்பு அளவை. நொடி, நாழிகை, நாளென காலத்தை கணிப்பது தான் தெரிப்பு அளவை. சிறுபொழுது பெரும்பொழுதுலாம் இதில் வரும். காலை 6 மணி தான் முதல் ஜாமம்னு கணக்கிட்டு ஒரு நாளைக்கு 24 ஜாமம்.